கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய jathagam களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான மூன்று நாட்கள்னு சொல்லுவோம். இரண்டாம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். மூணாம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க ரெண்டு பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய ரெண்டு முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். முப்பத்தி ஓராம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான நாலு கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். நாலு கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே வந்து ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சுக்கிரன் வந்து உட்கார்ந்துருக்காரு. அதோட திரிகோணத்தில் ராகுவும் இன்னொரு திரிகோணத்தில் சந்திரனும் கனெக்ட் ஆகக்கூடிய, செவ்வாயும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். முதல் விஷயம், குரு லக்னத்தில் வக்கரம் அடைஞ்சிருக்கார். குரு லக்னத்தில் வக்கரம் அடைகிறார். கேத்துவை டச் பண்ணுறாருன்னா ரிஷப ராசி, மகர ராசி, அதே மாதிரி Kanni ராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். தாயாருடைய ஹெல்த்து, கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த காலகட்டங்களுக்கு அறிவுரை உபதேசம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழிலில் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா இருக்கும். வண்டி வாகனங்களில் மாற்றங்கள், வண்டி வாகனங்களில் முக்கியமான பராமரிப்பு செலவுகள், இளைய சகோதரன் சகோதரருடைய வாழ்க்கையில் சில சிக்கல்கள் வந்து சரியாகிறது. கல்யாணம் ஆகாது இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ கல்யாணம் ஆகும். ஏன்னா கரெக்டாக ஏழாம் இடத்துக்கு போய் சுக்கிரன் உட்காந்துருக்காரு. நிறைய பேர் ஆடம்பரமான விஷயங்கள் வாங்குவீங்க. சுய தொழிலில் நல்ல அபிவிருத்தி நடக்கும். காசு பணம் நல்ல ஃப்ளோ இருக்கும். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் ஜெயிக்க முடியுங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணையோட கனெக்டிவிட்டியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைக்குரிய நபர்களை முடிஞ்ச அளவுக்கு அப்படியே நம்ம தூரமாக வச்சுக்கிறது நல்லது. அதில் ஆறாம் இடத்துல சூரியன் புதன் உட்காந்துருக்கிறது. சூரியன் அந்த இடத்துல அந்தளவுக்கு வலிமை இல்லை, புதன் பரவாயில்லன்னு வைங்க. ஸோ மெயினாக இந்த காலகட்டங்கள் என்னென்னா, வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வேலை ஆட்கள் மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு கூட வேலை செய்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகலாம், இல்லை லீவ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பழு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பத்தாம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால, லக்னத்தில் குருவும் வக்கரமாக இருக்கிறதுனால ரொம்ப பாசிட்டிவ் சைன்னு சொல்லலாம். இப்போ தான் வந்து சூடு பிடிக்கும், வியாபாரம் சூடு பிடிக்கிறது, தொழிலில் முன்னேற்றம் கொடுக்கறது. சதய நட்சத்திரம் கனெக்ட் ஆனால பெரிய பெரிய ஆட்களுடைய கனெக்ட் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். லாபஸ்தானத்தில் ராகு இருக்கனால பெரிய மனுஷாலுடைய தொடர்பு கிடைக்கும். அந்த ராகு கனெக்டாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து தவிர்க்கிறது, தேவையில்லாத ப்ராப்ளம்ஸ்லேருந்து வெளியே வருவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் கைகளாகட்டும், வாழ்க்கை துணையாகட்டும், மருந்து மாத்திரை செலவாகட்டும், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இதில் என்னென்னா, அந்த லக்னத்தில் குரு வக்கரமாக இருக்கிறதுனால பொதுவாகவே ரிஷபத்துக்கு குரு வக்கரம்னா அது பாசிட்டிவ் சைன் தான் சொல்ல முடியும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடாச்சே, குரு வக்கரமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அது குழந்தை, கல்யாணம், இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு தருணம். ஆனால் இந்த ஒரு கிரக காம்பினேஷன் இப்போ அந்தளவுக்கு சூப்பர்னு சொல்ல முடியல. ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், ராகு இது மூணுமே வந்து மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்களில் கனெக்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணால் பக்கத்தில் ஏதாவது அம்மன் கோவில் இருந்துன்னு வைங்க, இந்த மாதிரி மாரியம்மன் கோவிலோ இல்லை சிவன் பார்வதி கோவில் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே போய் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காத்தால ஆறு டு ஏழு அந்த டைமுக்குள்ளே போய் வழிபாடு செய்து விட்டு வருவது உங்கள் குடும்பத்தில் யாருக்குமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தவிர்க்கப்படக்கூடிய ஒரு தானமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சந்தோஷம்னு சொன்னால் எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபத்தி ஐந்து. துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.